Hi everyone, welcome back to our channel Sathya Super Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்கின் கேர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்கின் கேர் அப்படிங்கிறது வந்து நம்ம லைஃப்பில் ரொம்ப எசென்ஷியலான பார்ட். நம்ம ஸ்கின் கேர் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நேச்சுரலாகவே நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோயிங்காக அழகாக இருக்கும். ஓவர் the years இந்த ஸ்கின் கேர் ஜேர்னியில் நான் என்னென்ன லேர்ன் பண்ணேன், நான் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஸ்கின் கேருக்கு வந்துட்டு 3 ஸ்டெப்ஸ் இருக்குது. சிடிஎம் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் சி என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளென்சிங், டி அப்படிங்கிறது டோனிங், எம் அப்படிங்கிறது மாய்ஸ்சரைசிங். ஸோ இந்த 3 ஸ்டெப்ஸையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கிளென்சிங்க்கு வந்துட்டு நீங்கள் டிரெக்டாக கிளென்சர்ஸ் இல்லைனா ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் வந்து டிரெக்டாகவே கிளென்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பிராண்ட்ஸில் ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் வந்து இந்த கார்னியரோட மைசலார் கிளென்சிங் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து மல்டி பர்பஸ். இது வந்து நம்ம கிளென்சிங்க்கும் யூஸ் பண்ணலாம், மேக்கப் ரிமூவ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்கின் கேர் ஜேர்னியோட ஸ்டார்டிங்லேருந்தே நான் கிளென்சிங்க்கு வந்துட்டு இது தான் யூஸ் பண்ணுறேன். இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்க பீப்புள் கூட இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மேக்கப் ரிமூவ் பண்ணலாம், ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணலாம். அண்ட் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கிளென்சிங் பண்ணக்கப்புறமா நம்ம வாட்டர் யூஸ் பண்ணிவிட்டு ஃபேஸை திரும்ப வாஷ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அதான் இங்கே நோ ரின்ஸ் ஆஃப் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மைசலார் வாட்டரை வந்துட்டு நீங்கள் ஃபேஸ்க்கு, ஐஸ், லிப்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஃபேஸில் போட்டிருக்க மேக்கப் ரிமூவ் பண்ணலாம். ஐஸில் வந்துட்டு நம்ம காஜல், மஸ்காரா அப்ளை பண்ணியிருந்தோன்னா அது ரிமூவ் பண்ணவும் இது யூஸ் பண்ணலாம். அண்ட் லிப்ஸில் வந்துட்டு லிப்ஸ்டிக் ரிமூவ் பண்ணவும் இதை நம்ம யூஸ் பண்ணலாம். அண்ட் இதில் எந்த ஃப்ரேக்ரன்ஸும் நம்மளுக்கு கிடையாது. அண்ட் எந்த ஆல்கஹாலும் இல்லை, ஆல்கஹால் ஃப்ரீ. அண்ட் இதில் வந்து டெர்மட்டாலஜிக்கலி டெஸ்டட் அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 400 ml பாட்டில். ஸோ இதுலேயே உங்களுக்கு 25 ml பாட்டிலும் அவைலபிளாக இருக்குது. கிளென்சிங் எப்படி பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் எந்த கிளென்சர் வச்சுருக்கீங்களோ அதை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் பேடில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபேஸில் வந்து ஜென்டிலாக நீங்கள் இந்த மாதிரி ரப் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸில் இருக்க டர்ட் எல்லாமே இந்த காட்டன் பேடில் வந்துடும். நான் வந்து 2 type of cotton pad use பண்ணுறேன். ஸோ இதோட டிஃப்ரென்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு எது சூட் ஆகுமோ நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது வந்துட்டு ரொம்ப திக்கான காட்டன் பேட்.
சர்க்குலர் ஷேப்பில் ரொம்ப திக்காக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கும், ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்குது. ஸோ நான் இதை எப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, நான் ஐஸில் வந்துட்டு காஜல் இல்லை மஸ்காராலாம் ரிமூவ் பண்ணுறேன் அப்படின்னா இந்த திக்கான காட்டன் பேட் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து கம்பேரிட்டிவ்லி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ ஐஸ் வந்து சென்சிட்டிவ் பார்ட் அப்படிங்கிறனால அந்த கேஸில் வந்துட்டு நான் இந்த காட்டன் பேட் யூஸ் பண்ணுவேன். இதே இது ஃபேஸ் கிளென்சிங் அப்படிங்கும்போது நான் இந்த காட்டன் பேட் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ டெக்ஸ்சர் வைஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் வேர்த், ஏன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். பட் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் வேர்த், ஏன்னா இது 1000 யூனிட்ஸே சம் 140 ருபீஸ் அந்த மாதிரி தான் வந்தது. இது வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லி கம்பேரிட்டிவ்லி. ஸோ உங்கள் பர்பஸ் என்ன, லைக் நீங்கள் டெய்லியும் வந்துட்டு மஸ்காரா, காஜல் அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த காட்டன் பேட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை, ஃபேஸ் கிளென்சிங் மட்டும்தான் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் இந்த காட்டன் பேடே வந்து யூஸ் பண்ணலாம். உங்கள் பர்பஸ் எப்படி இருக்குன்னு பொறுத்து நீங்கள் இந்த காட்டன் பேட் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. கிளென்சிங்க்கு வந்துட்டு நீங்கள் கிளென்சர்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லைனா ஃபேஸ் வாஷ் கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஆல்ரெடி ஏதோ ஒரு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதே நீங்கள் வந்து கிளென்சிங் ஸ்டெப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மாமா எர்த்தோட vitamin C foaming face wash தான் யூஸ் பண்ணுறேன். என்னோடய ஸ்கின்க்கு இது நல்லாவே சூட் ஆகுது. ஸோ நீங்கள் கிளென்சர் இல்லைன்னா ஃபேஸ் வாஷ் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம கிளென்சிங் பண்ணோன்னே நம்ம ஃபேஸில் இருக்க போர்ஸ் எல்லாம் வந்து ஓப்பன் ஆகிடும். அது வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக அடுத்து நம்ம டோனர் யூஸ் பண்ணணும். டீ அப்படிங்கிறது வந்து டோனிங், அதுக்காக நம்ம வந்து டோனர்ஸ் யூஸ் பண்ணணும். மார்க்கெட்ஸில் டிரெக்டாகவே டோனர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணலாம். இல்லாட்டினா நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட யூஸ் பண்ணலாம். ரோஸ் வாட்டரே வந்து ரொம்ப நல்ல டோனர். நான் வந்து இந்த டாபரோட ரோஸ் வாட்டர் தான் ஸ்டார்டிங்லேருந்தே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். டோனர் ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரேயிங் பாட்டில்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. நிறைய ஃபேன்சி ஸ்டோர்ஸ்லேயே உங்களுக்கு இது அவைலபிளாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற டோனர், அதாவது ரோஸ் வாட்டரை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாசில்ஸ் கொடுத்துருப்பாங்க ஸ்ப்ரேயிங் பாட்டிலில். கிளென்சிங் பண்ணக்கப்புறமா ஃபேஸ்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சுட்டு நீங்கள் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அது ஸ்ப்ரே பண்ணக்கப்புறமா இந்த ரோஸ் வாட்டர் வந்து தானாக ட்ரை ஆகிறதுக்காக நீங்கள் டைம் கொடுங்க. நீங்கள் அப்ளை பண்ண டோனர் ட்ரை ஆனக்கப்புறமா நம்ம தேர்ட் ஸ்டெப்புக்கு போகலாம். தேர்ட் ஸ்டெப் வந்து எம் மாய்ஸ்சரைசிங். அதுக்காக நம்ம வந்து மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணணும். ஸோ உங்கள் ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாய்ஸ்சரைசர் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த பாண்ட்ஸோட சூப்பர் லைட் ஜெல் தான் யூஸ் பண்ணுறேன்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். ஸோ it's almost over, தீரப்போகுது. ஸோ இந்த மாய்ஸ்சரைசர் தான் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணோன்னா அதோட யூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை வந்து ரொம்ப ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும், நரிஷ்டாக வச்சுக்கும். அதுதான் மாய்ஸ்சரைசரோட வேலை. ஸ்கின் வந்து நம்மளுக்கு எப்போவுமே ட்ரையே ஆகக்கூடாது. ஸோ இதை அப்ளை பண்ணும்போது மாய்ஸ்சரைஸ்டாகவே இருக்கும் நம்மளுக்கு. பேசிக்கான சிடிஎம் ப்ராசஸ் வந்து அவ்வளோதான். இது ஒவ்வொருத்தவங்களோட ஸ்கின் டைப் பொறுத்து தான் நம்ம அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியும். வீடியோவோட எண்டில் நான் ஸ்கின் டைப்ஸோட எக்ஸ்ப்ளனேஷன் குட்டியாக உங்களுக்கு தரேன். ஸோ உங்கள் ஸ்கின் டைப் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கின் கேரில் நான் யூஸ் பண்ணுற மற்ற சில ப்ராடக்ட்ஸையும் நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன். என்னோடய ஸ்கின் கேர் ஜேர்னி வந்துட்டு ஃபர்ஸ்ட் சன்ஸ்க்ரீனில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. சன்ஸ்க்ரீன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்மளுக்கு சன் டேமேஜ்லேருந்து நம்ம ஸ்கின்னை வந்து கம்ப்ளீட்டாக ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் வெளியே போகிறப்ப கண்டிப்பாக நீங்கள் சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிவிட்டு போங்க, மறக்காதீங்க. நான் வந்து பாண்ட்ஸோட சன்ஸ்க்ரீன் தான் யூஸ் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜிஸ்ட் டெஸ்டட் அண்ட் எல்லா ஸ்கின் டைப்ஸ்க்கும் சூட் ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு என்ன சன்ஸ்க்ரீன் சூட் ஆகுதோ அதை பார்த்து வாங்கிக்கோங்க. மறக்காமல் வெளியே போகிறப்ப சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிவிட்டு போங்க. ஃபேஸ் மாதிரியே நீங்கள் உங்களோட ஹேண்ட்ஸ், லெக்ஸ், நெக் அப்படின்னு எல்லாத்தையுமே நரிஷ்டாக வச்சுக்கணும். நான் வந்து நிவ்யாவோட பாடி மில்க் வந்து யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 75 ml பாட்டில். இப்போ வந்து நம்ம நிறையா சானிடைசர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம ஹேண்ட்ஸ் வந்து ஈஸியாக ட்ரை ஆகிடுது. ஸோ அதை நம்ம மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஸோ ஏதாவது ஒரு பாடி மாய்ஸ்சரைசரும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபேஸ் மாதிரியே நம்ம பாடியையும் மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுக்கணும். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தோன்னா லிப் கேர். இது வந்து லிப் பாம்ஸ். நம்ம ஃபேஸ் எப்படி மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம லிப்ஸையும் நம்ம வந்து மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுக்கணும். இல்லைனா அது ரொம்ப ட்ரை ஆகிடும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த ப்ளூ ஹெவனோட லிப் பாம் தான் யூஸ் பண்ணேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கோகோ பட்டர் ஃப்ளேவர். இதுலேயே நிறைய ஃப்ளேவர்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நிவ்யாவோட ஒரிஜினல் கேர் லிப் பாம். இது வந்து ஸ்டிக் டைப்பில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு லிப் பாம் பார்த்தீங்கன்னா எந்த கலரும் தராது, ஜஸ்ட் உங்கள் லிப்ஸை வந்து மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுக்கும். இதுலேயே வந்து நம்மளுக்கு டிண்டட் லிப் பாம்ஸும் இருக்குது. அது வந்து ஹைட்ரேட்டடாகவும் வச்சுக்கும் அண்ட் லைட்டாக கலரும் தரும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி லிப் பாம் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
நான் ஸ்கின் கேரில் லேர்ன் பண்ண விஷயங்கள் அண்ட் நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்கள் ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் ப்ராடக்ட்ஸ் வாங்கி அதை யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ ஸ்கின் டைப் எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைப் வந்து ட்ரை ஸ்கின். உங்கள் ஃபேஸ் வந்து கம்ப்ளீட்டாக ட்ரையாக இருக்கும், எந்த மாய்ச்சருமே இருக்காது. செகண்ட் டைப் பார்த்தீங்கன்னா ஆயிலி ஸ்கின். அது வந்து கம்ப்ளீட்டாக ஆயிலியாக இருக்கும். உங்கள் ஃபேஸ் பார்த்தாலே வந்துட்டு ஒரு ஆயிலி எஃபெக்ட் இருக்கும். தேர்ட் வந்து நார்மல் ஸ்கின். அது வந்து நார்மலாக இருக்கும், உங்களுக்கு ஆயிலியாகவும் இருக்காது, ட்ரையாகவும் இருக்காது, நார்மலாக இருக்கும். அண்ட் ஃபோர்த் டைப் வந்து காம்பினேஷன் ஸ்கின். இது என்ன பார்த்தீங்கன்னா டீ ஜோனில் மட்டும் ஆயிலியாக இருக்கும். அதாவது உங்கள் ஃபோர்ஹெட் அண்ட் நோஸ் பார்ட் ஒரு டீ ஃபார்மேஷன் இருக்கும், அங்கே மட்டும் ஆயிலியாக இருக்கும், மற்ற இடத்துலலாம் நார்மலாக இருக்கும். ஸோ உங்கள் ஸ்கின் டைப் என்ன நீங்கள் ஃபைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிரெக்டாக நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாமல் ஒரு பேட்ச் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் நெக்கில் இல்லை ஹேண்டில் வந்து அந்த ப்ராடக்ட் அப்ளை பண்ணிவிட்டு அது உங்களுக்கு ஏதாவது எஃபெக்ட்ஸ் தருதா இல்லை உங்கள் ஸ்கின்க்கு சூட் ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த 2022ல் ஸ்கின் கேர் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் ட்ரஸ்ட் மீ, கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் நல்ல ரிசல்ட்ஸ் தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.